இந்தியாவில் வெறுப்பு அரசியல் எழுபத்தஞ்சு விழுக்காடு அதிகரிப்பு. அமெரிக்காவிலிருந்து இந்தியா ஹேட் லேப் வெளியிட்டுள்ள ஆய்வு தகவல். ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நாட்டில் சிறுபான்மை மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான தாக்குதல், வெறுப்பு பேச்சு மூலம் வன்முறையை தூண்டும் நிகழ்வுகள், மசூதிகளில் இந்து மத பொருட்களை தேடுவதாக கூறி வன்முறையை கிளப்பும் நிகழ்வுகள் மிக மோசமான அளவில் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியாவில் முஸ்லிம்களை குறிவைத்து அறுநூற்றி அறுபத்தெட்டு வெறுப்பு பேச்சு நிகழ்வுகள் பதிவாகியுள்ளதாக அமெரிக்காவின் வாஷிங்டனை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் இந்தியா ஹேட்லேப் எனும் நிறுவனம் தனது ஆய்வில் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. இந்தியாவில் வெறுப்பு பேச்சு நிகழ்வுகள் என்ற தலைப்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியாவில் முஸ்லிம்களை குறிவைத்து அறுநூற்றி அறுபத்தெட்டு வெறுப்பு பேச்சு நிகழ்வுகள் பதிவாகியுள்ளன. இதில் நானூற்றி தொண்ணூத்தெட்டு நிகழ்வுகள் பாஜக ஆட்சி செய்யும் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் பதிவாகியுள்ளன. முஸ்லிம் மக்களுக்கு எதிரான வன்முறை சார்ந்து நேரடியாக முப்பத்தி ஆறு சதவீதமும் லவ் ஜிஹாத், நிலம் ஹலால் உள்ளிட்டவை குறிப்பிட்டு நேரடி வன்முறை தூண்டும் பேச்சு அறுபத்தி மூணு சதவீதமும் அதிகரித்துள்ளன. முஸ்லிம் வழிபாட்டு தலங்களை குறிவைக்கும் வகையிலான வெறுப்பு பேச்சு இருபத்தஞ்சி சதவீதமாக நூற்றி அறுபத்தொம்போது நிகழ்வுகள் உள்ளது. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், தெலுங்கானா மற்றும் சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல்கள் நடைபெறவிருந்த ஆகஸ்ட் முதல் நவம்பர் வரையிலான காலகட்டத்தில் வெறுப்பு பேச்சு நிகழ்வுகள் உச்சத்தை எட்டியது என அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.